11 ஆயிடுச்சா? லைவ் முடிச்சுக்கலாமா? தூக்கம் வருதா? பாய் சொல்றீங்க. பாயா? ஓ மாமா நீங்களும் பாயா? குமார் அண்ணா இருக்கீங்களா? குமார் அண்ணா இன்னும் 3 லைக்குக்கு எங்க நான் போறது? கீர்த்தனா பேபி அப்படின்னாலும் ஒரு லைக் தானே நான் விழுகும். ஏன்னா அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய இரவு வணக்கம்னு சொல்றாங்க முருகன் அண்ணா. கீர்த்தனா பேபி 47 லைக்கா? குமார் அண்ணா வணக்கம். ஓகே அக்கா, good night. Okay okay Mustafa bro okay. Murugan மாமா வணக்கம்னு சொல்றாங்க கீர்த்தனா பேபி. எனக்கு கொஞ்சம் நெட்டு இருக்கு, ஓசி நெட்டு பார்த்து அதான் நெட்டு இருக்கு. ஓ ஓ அண்ணா ஒய்ஃபை நெட்டா? ஓ நெட்டு கிடைச்சதா இன்னைக்கு? நெட்டு இருக்கு, அதனால இன்னும் கொஞ்ச நேரம் லைவ் போடுங்கன்னு சொல்றீங்களா? ஆள் வேற யாரும் இல்லையேண்ணா. கீர்த்தனா மருமகளுக்கு இனிய இரவு வணக்கம்னு சொல்றாங்க முருகன் அண்ணா. 5 பேர் இருக்காங்க, யார் இருக்காங்கன்னே தெரியலண்ணா. கமெண்ட் போட்டாதானே. திருட்டு நெட்டு அண்ணா. கீர்த்தனா பேபி உங்களை கலாய்க்கிறாங்க, என்னன்னு கேளுங்க. திருட்டு நெட்டா உங்களுக்கு? ஆள் யாரையுமே காணமேண்ணா. இல்லைன்னா ஒரு 11:30 வரைக்காவது போடலாம்.
ஓகே, அனைவரும் தூங்க போங்கள். அண்ணா யாரோ 2 பேர் லைக்கு போட்டு எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா. சென்று வருகிறேன் நாளை. கீர்த்தனா பேபி போயிட்டு வாங்க. திருஷ்டி சுத்தி போடுங்க. கீர்த்தனா பேபி பாய் பேபி. ஆமா, இன்னைக்கு 2 படம் பார்த்தேன். Super super. ஓ, நெட்டு கிடைச்சிருச்சா இன்னைக்கு? பாருங்க பாருங்க, என்ஜாய் பண்ணுங்கண்ணா. நெட்டு கிடைக்கும் போது. யாரோ போட்டு போட்டு இருக்காங்க. போட்டு போட்டு எடுத்தாங்க. ஆமாம் ஆமாம், நானும் பார்த்தேன். அந்த 20வது லைக் இருந்ததுல போட்டாங்க, எடுத்தாங்க, திரும்ப ஆமாம் எடுத்துட்டாங்க. 20 லைக் காட்ட கிடையாது. பரவாயில்லண்ணா, அது எதுக்கு நமக்கு லைக்கில் வந்து என்ன வரப்போகுது? வியூவர்ஸ் தான் போகும். ரீல்ஸ் வியூவர்ஸ் போனோம், அவ்வளோதான். மாமா இனி இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன். சரவணகுமார் ப்ரோ, எந்த ஊரா? சென்னை தாம்பரம் ப்ரோ. ஓகே மாமா, பாய்ன்னு சொல்கிறாங்க மாமா. ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாம், பாய். ஏன்னா 8 பேர் இருக்காங்க. லைவ் முடிக்கிறதா ஆரம்பிக்கிறதா? குமார் அண்ணாக்கு வேற நெட்டு இருக்காங்க. குமார் அண்ணா சொல்கிறாங்க நெட்டு இருக்கு போடுங்கன்னு. குமார் ப்ரோ பாய்ன்னு சொல்கிறாங்க மாமா. மாமா பாய் சொல்லி எல்லாரையும் துரத்திடுறாங்க. குமார் அண்ணா எதுக்கு பாய் சொல்லிட்டே சிரிக்கிறீங்க? இப்போதானே 8 பேர், நீங்க தான் நெட் இருக்குன்னீங்க. சரி சரி, பாய் சொல்லியாச்சு முடி.